இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அவ்வாறு பயணிக்க வேண்டுமென்றால் முதலில் நமது சிந்தனையையும் அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். நாட்டில் நடக்கும் பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். அத்தோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது. பல இடங்களுக்கு பயணம் செய்து நமது அனுபவ அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். குண்டு சட்டியில் குதிரை ஓட்டி கொண்டிருந்தோம் என்றால் எந்தவிதமான அறிவையும் நம்மால் வளர்த்து கொள்ள முடியாமல் போய்விடும். நம்மில் பலர் நம்மால் இவ்வளவு மட்டும்தான் படிக்க முடியும் என்று நினைத்து நம்மையே தரம் தாழ்த்திக் கொள்கிறோம். இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுவதற்கு நமக்கு சிரமமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. நாம் செய்கிற எந்த ஒரு செயல்பாட்டிலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டும் என்பதை நம் மனதில் பதிப்போம். பள்ளியில் படிக்கின்ற புத்தகம் கொடுக்கும் அறிவை மட்டுமல்ல, இன்னும் நிறைய புத்தகங்களை படித்து நமது அறிவை வளர்த்து கொள்ள நாம் முயற்சி எடுக்க வேண்டும். பல நூறு மலர்களில் பக்குவமாய் பார்த்து பார்த்து சேகரித்து திரட்டி வந்த தேனை தேனடையில் தொகுத்து தருகிறது தேனி. இத்தகைய தேனீக்களை போன்றவர்கள் அறிவுலகின் அகன்ற பரப்பில் அமைதியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நாம் அறிந்த உண்மை. எத்தனையோ மகான்களின் வாழ்க்கை வரலாற்றை நாம் புத்தகங்களிலே வாசித்திருக்கிறோம். இவர்களின் புத்தகங்களே மனித சமூகத்துக்கு மண்ணின் மரபார்ந்த அற ஒழுக்கங்களை காலம் காலமாய் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றன. இவர்களோடு இணைந்து அறிவுலகில் சஞ்சரிப்பதே அறிவின் சுரங்கத்தில் வழியாகும் என்பதை உணர்ந்து கொள்வோம். நான் மணிமுடியை விட்டுவிட சம்மதிப்பேன், படிப்பதையும் புத்தகங்களையும் விட்டொழிக்க விரும்ப மாட்டேன் என்றார் மேதை வெனிலன். இவையெல்லாம் மாமேதைகளின் வேலை என்று சுவற்றில் சாய்ந்து சும்மா இருந்து விட வேண்டாம், அல்லது நேரமில்லை என்ற பொய்க் குற்றச்சாட்டை சுமத்தவும் வேண்டாம். அறிவின் சிகரத்தில் சிம்மாசனமிட்டு வீற்றிருந்தாரே சாக்ரட்டீஸ், அவருக்கும் கிடைத்தது இருபத்தி நான்கு மணி நேரம்தான். அறியாமையின் பாதாளத்தில் வீழ்ந்து கிடக்கிறார்களே சாதாரண மனிதர்கள், அவர்களுக்கும் கிடைத்தது இருபத்தி நான்கு மணி நேரம்தான். நமக்கும் கொடுக்கப்பட்டிருப்பது அதே இருபத்தி நான்கு மணி நேரம்தான். அல்லவை நீக்கி நல்லவை ஏற்க தெளிந்த அறிவு வேண்டும் என்பதை உணர்ந்து அதனை வளர்த்து கொள்ள முயல்வோம். அதுவே நம்மை உயரத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். ஆதிசங்கரர் ஒரு முறை எப்போதுமே விழித்திருப்பவர் யார் என்று கேட்டு அதற்கு அறிவுடையோரே என்ற பதிலையும் பகர்கின்றார்.
ஆம், விழித்திருப்பவனே எதையும் எதிர்கொள்ள தயாராயிருப்பான். கோபம், எரிச்சல், இரக்கம், பரிவு என்ற உணர்ச்சி குவியல்களை புத்திசாலித்தனமாக கையாள தெரிந்தவனாகவும் இருப்பான். அவன் சிறகு விரித்தால் போதும், பரந்த வானம் அவனுக்கு சொந்தமாகும். விரிந்த தேசங்கள் அவன் நேசத்தின் உறைவிடமாகும். நம் தேசப்பிதா காந்தி மகான் உடல், உள்ளம், ஆன்மா ஆகியவற்றின் ஆற்றல்களை மலர்வித்து வெளிக்கொணர்வதுதான் கல்வியின் பணி என்றார். இத்தகைய கல்வி ஒரு மனிதனின் மூடத்தனத்தை நீக்குகிறது, அறிவின் மணி மகுடத்தை சூடிட பேருதவியாயிருக்கிறது என்பார். அத்தகைய கல்வியை நாமும் பெற்று நலமாய் வாழ நம்மை பயிற்றுவிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நமது அறிவை வளர்த்து கொள்ள நாம் முயற்சி செய்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு நன்மை செய்தீர்களா?
தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள்.
இன்று நீங்கள் மற்றவருக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாய் ஈராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நீங்கள் உங்களை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தீர்களா?
ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும். அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களை பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும்.
இன்று நீங்கள் இறை வார்த்தையை மற்றவருக்கு அறிவித்தீர்களா?
இறை வார்த்தையை கற்றுக்கொள்வோர் அதை கற்றுக் கொடுப்போருக்கு தமக்குள்ள நலன்கள் அனைத்திலும் பங்களிக்க வேண்டும்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகிச் சென்றிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வார், ஈனமும் உடலில் அணுகிடாது ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே. அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று. என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகிவிடுவேன்.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும், ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும், ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் அறுபத்தி ஆறு, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதினான்கு முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிகப் பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார். நீங்கள் மனந்திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புகமாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிகப் பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவை முழு மனதோடு பின்பற்றவும் இறைவனின் கட்டளைகளை வாழ்வாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் ஒன்று. குழந்தை இயேசுவின் புனித தெரசா. பிரான்ஸ் நாட்டிலுள்ள அலென்சா பகுதியில் வாழ்ந்த லூயிஸ் ஜோசப் அலோய்ஸ் தனிஸ்லாஸ் செலிக்கரின் பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டு பிறந்தார் குழந்தை இயேசுவின் தெரசா. மரி பிரான்சுவா தெரஸ் மார்டின் என்ற இயற்பெயரினைக் கொண்ட இவர் சிறுவயது முதல் அனைவரிடத்திலும் அன்போடு இருந்தார். தன் உடன் பிறந்த இரண்டு சகோதரிகளை முன்மாதிரியாகக் கொண்டு கார்மெல் சபையில் அருட்சகோதரியாக விரும்பிய தெரசா திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயரின் சிறப்பு அனுமதி பெற்று கார்மெல் துறவற மடத்தில் சேர்ந்தார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் நாள் தன் துறவற வார்த்தைப்பாட்டினை அளித்த தெரசா, கிறிஸ்துவே என் அன்பு, அவரே என் நிறைவாழ்வு என்று கூறி அனைவரிடத்திலும் அன்போடு இருந்தார். யாரேனும் மிகச் சிறியோராக இருந்தால் அவர் என்னிடம் வரட்டும் என்கிற ஆண்டவரின் வார்த்தையினை வாசித்த தெரசா தம்முடைய கடிதங்களில் மிகச் சின்னஞ்சிறு தெரஸ் என்று கையொப்பமிட்டார். அன்புக்காக வாழ்வது தாபோர் மலைமேல் ஒருவர் கூடாரம் அமைத்துக் கொள்வதல்ல, மாறாக இயேசுவோடு கல்வாரி மலையில் ஏறிச் செல்வது என்று கூறிய தெரசா, இறைவன் மட்டுமே தன்னை புரிந்து கொள்ள இயலும் என்றார். தன் தலைமை சகோதரியின் வேண்டுகோளின்படி உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் ஓர் ஆன்மாவின் வரலாறு என்னும் நூலினை எழுதிய குழந்தை தெரசா கிபி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் நாள் விண்ணகமடைந்தார்.
துன்பத்தைப் பற்றி அருமையான கருத்துக்களை எழுதுவது எளிது. அதை அனுபவித்துப் பார்ப்பவர்களுக்குத்தான் அது என்ன என்று புரியும். துன்பப்படுகிற மக்களுக்காக ஜெபித்த குழந்தை இயேசுவின் தெரசாவினை திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மே பதினேழாம் நாள் புனிதராக உயர்த்த திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் நாள் அகில உலக திருச்சபையின் மறை வல்லுநராக அறிவித்தார். மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலராக இருக்கின்ற குழந்தை இயேசுவின் புனித தெரசா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் பெண்களின் மன வலிமைக்காகவும் அவர்களின் பாதுகாப்பிற்காகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் நமது குடும்ப கருத்துகளுக்காக பத்து அருள் நிறைந்த மரியே வாழ்க ஜெபத்தை ஜெபிப்போம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளின் இரக்கம், கடவுளின் அன்பு அளவற்றது. அவர்கள் அவர் ஒவ்வொரு நாளும் இரக்கத்தால் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைக்கும் நாம் அறிந்திருப்போம், புரிந்திருப்போம். அவருடைய இரக்கத்திற்காய் கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வோம். என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த தினத்திலே ஏழை எளியவர்களுக்காக, ஆதரவற்றவர்களுக்காக, ஒடுக்கப்பட்ட அனாதைகளுக்காக நாம் கண்ணீரோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இதோ ஏழைகளை நீர் தேடி வந்தீர், ஏழ்மையில் நீர் பிறந்தீர் ஆண்டவரே. ஒதுக்கப்பட்ட மக்களுக்காய் உம்மையே நீர் கையளித்தீர். ஓரம் கட்டப்பட்ட மக்களை நீர் தேடிச் சென்று அவர்களை ஆசீர்வதித்தீர். இவர்களை குறித்து நாங்கள் சிறப்பாக நற்செய்தியில் வாசித்திருக்கிறோம். ஆம் ஆண்டவரே, இன்றைய சமூகத்திலே ஏழைகளாய், அனாதைகளாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், ஓரம் கட்டப்பட்ட மக்களை எல்லாம் எண்ணி பார்க்கிறோம். ஆண்டவரே, இவர்களை எல்லாம் நீர் ஆசீர்வதியும் ஐயா, இவருடைய தேவைகளை நிறைவேற்றும் ஐயா. ஆண்டவரே, நாங்களும் இவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா விதமான தேவைகளையும் நாங்கள் எண்ணி பார்த்து எங்களால் முடிந்தவரை தாராள உள்ளத்தோடு இவர்களுக்காய் உதவக்கூடிய நல்ல மனதை, பரந்துபட்ட பார்வை, தாராள எண்ணத்தை எங்களுக்கும் தாரும் ஐயா. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, உதமுது பிள்ளைகளாக ஏழைகளுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீ. உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.